என்ன பாச வளர்ப்பு ஐயா அண்ணா.
அம்மா தங்கா, கவலைப்படாதம்மா.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலே மலரும் விழி வண்ணமே, பள்ளி விடிந்தும் விடியாமல் காலை பொழுதா கலைந்த கலையன்னமே, நதியில் விளையாடி நதியில் கலைந்து நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கண் வளர்ந்த தமிழ் மன்றமே.
அம்மா
அண்ணா அண்ணா
கவலைப்படாதே தங்கா. அம்மா
ஐயா, நான் கூட பிறந்த பிறகு யானை படை கொண்டு சேனை பல வேண்டும் வாழ பிறந்தாயண்ணா, புவியால பிறந்தாயண்ணா.
யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயம்மா, புவியாள பிறந்தாயம்மா.
யானை படை கொண்டு சேனை பல வேண்டும் வாழ பிறந்தாயண்ணா, புவியால பிறந்தாயண்ணா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா. புவியால பிறந்தாயண்ணா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா, புவியால பிறந்தாயண்ணா. அண்ணா.
அம்மா, ஐயோ நல்ல தங்கா. தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்.
தங்க கடியார வைர மணியா தந்து மனம் பேசுவே, பொருள் தந்து மனம் பேசுவே.
தங்கா தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மாமன் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்.
இந்த உலகை விலை பேசுவே.
மாமன் தங்கை மகளான
அண்ணா
மங்கை உனக்காக உலகை விலை பேசுவே. இந்த உலகை விலை பேசுவே.
கண்ணின் மணி போல மணியின் ஒளி போல் கலந்து பிறந்தோம் அம்மா. இந்த மண்ணும் கடல் வானம் மறைந்து முடிந்தா மறக்க முடியாதம்மா, உறவை பிரிக்க முடியாதம்மா. ஆரிராரோ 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 அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
அம்மா தங்கா, நல்ல தங்கா, என் அண்ணனை விட்டு பெறுகிறாய் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா.
அண்ணா
அம்மா அண்ணா என்று உன் மனதால் நினைத்தால் அடுத்த நொடியே நான் வந்து நிற்பேன் அம்மா. தங்கா, என் உயிருக்கு உயிராக நீதான் அம்மா இருக்கின்றாய் தங்கா. ஒருபோதும் கவலைப்படாதே தங்கா.
அண்ணா, ஒரே ஒரு தங்கச்சி நான் பிறந்த வீட்டில் எப்படி வாழ்ந்தேனோ அதே போன்று புகுந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று எண்ணில் அடங்காத சீரை எனக்கு வாரி வாரி கொடுத்து என்ன இந்த தங்கச்சிக்கு நீ எல்லா சீரை கொடுத்துட்டியா?
உண்மைதான் அம்மா.
இல்லண்ணா, கிடையாதுண்ணா,
ஐயோ தங்கா, தங்கா, என்னம்மா உரைத்து விட்டாய்? இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே. அனைத்து சீர்வரிசை நான் கொடுத்து விட்டேன். ஆனால் இல்லை என்ன சீர்வரிசை நீங்கள் கொடுக்கவில்லை என்று உரைக்கின்றாய் அம்மா. தங்கா, என்னம்மா சீர்வரிசை நான் கொடுக்கவில்லை?
கிடையாதுண்ணா. இன்னும் ஒரு சீரை எனக்கு நீ கொடுக்கலன்னா இந்த பாவிக்கு இன்னும் ஒரு சீரை நீ கொடுக்கலண்ணா.
என்ன ஒரு சீரா?
அண்ணா, நான் திருமணம் முடிஞ்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அண்ணா, இந்த கல்லு வயிற்றில் ஒரு கரும்பு பூத்ததுன்னா, இந்த அல்லு வயிற்றில் ஒரு அரும்பு பூத்ததுன்னா அண்ணா, முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்தார்கள் என்னுடைய தாய்.
என்னம்மா அந்த சீரம்மா?
நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்ன தங்க பால் ஆடலையும் தங்க மோர் கிண்ணத்திலையும் என்னை பால் ஊட்டி சீராட்டி அன்போடு பண்போடு வளர்த்தார்களே அண்ணா.
அம்மா
நான் பிறக்க குழந்தைகளுக்கு உன் தாய் மாமா கொடுத்த சீரடாகுது. நான் குழந்தை இருக்கும்போது உன் தாய் மாமே என்ன மார் மீது தோல் மீது போட்டு எனக்கு இந்த தங்க பாலாடலையும் தங்க மோர்க்கிணத்துல என்ன பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தார் என்று நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு உன் பெயரை சொல்லி சொல்லி நான் ஊற்றி வளர்ப்பேனா? எனக்கு அந்த ஒரு சீரு கொடுத்துருண்டா, எனக்கு அந்த ஒரு
அம்மா தங்கா தங்கா தங்கா.
அண்ணா, பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா.
அம்மா, இதற்கு தானா நீ ஆசைப்பட்டாய் தங்கா?
எனக்கு அந்த வருத்தம்
பால் குடித்த பாலாடையும் பாங்குடனே தாரும் அண்ணா.
பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா. மோர் கொடுத்த தங்க கிண்ணம்,
ஐயோ தங்கா
மோர் குடித்த தங்க கிண்ணம்
மோர் கொடுத்த தங்க கிண்ணம் முறையுடனே தாராயண்ணா. பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா.
அண்ணா.
தங்கா தங்கா
எனக்கு அந்த வருத்தம் இருப்பதுன்னா, எனக்கு அந்த வருத்தம் இருப்பதுன்னா.
தங்கா, எவ்வளவோ சீர்வரிசை கொடுத்து அனைத்தும் வேண்டாம் அண்ணா, இந்த பாலாடையும் மோர் கொடுத்த தங்க கிண்ணமும் வேண்டும் என்று உரைக்கின்றாய் அம்மா. அதையும் இந்த அண்ணன் தருகின்றேன் அம்மா, எடுத்து செல்லப்பா தங்கா. அம்மா தங்கா, இந்த அண்ணனோடு இருந்தாய், இப்பொழுது பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விட்டு செல்கின்றாய் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா.
அண்ணா
இந்த அண்ணன் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன் அம்மா.
அண்ணா அண்ணா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி அண்ணா வார போறேன்?
அம்மா
அண்ணா, நான் போகல, நானா இதே நாட்டுல இருக்கிறேன்னா அண்ணா, நான் போகல அண்ணா.
இல்லம்மா தங்கா, பிறந்து விட்டு விட்டு புகுந்து வீடு போய்தான் ஆக வேண்டும் அம்மா. ஒரு பெண்ணாக இந்த பூவுலகில் பிறந்து விட்டால் என்னதான் இருந்தாலும் பெண்ணாக பிறந்து வளர்ந்து கன்னி பருவ நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாள். அவள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விட்டு சென்றுதான் ஆக வேண்டும் அம்மா. நான் வருகின்றேன் அம்மா, இந்த அண்ணன் உன்னை பார்க்க வருகின்றேன் அம்மா.
அண்ணா அண்ணா
ஐயா, வருத்தம் வேண்டாம்.
ஐயா
உடைய தங்கை பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் கண் கலங்காமல் சந்தோஷமாக வாழ வைப்பது என்னுடைய கடமை ஐயா.
ஐயா, என் தங்கையோ சின்ன சிறியவள், ஏதோ மரியாதவள் ஐயா. என் தங்கையை நீங்கள் நலமோடு பார்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா.
ஆகட்டும் ஐயா, கண் கலங்காமல் பார்த்துக் கொள்வது என்னுடைய கடமை.
ஆகட்டும் ஐயா.
ஐயா
தங்கா, புறப்பட்டு போகலாம்.
அண்ணா ஐயா
ஓடி வா,
தங்கா
அண்ணா
ஓடி வா.
தங்கா தங்கா,
ஐயா.
மனம் கலங்காதீங்க. தங்கை எங்கங்க போகுது? ஒரு இல்லத்தில வாழ போகுது, விலைக்கேற்ற போது நல்ல முறையில வாழ்ந்தா யாருக்கு பெருமை?
இந்த அண்ணனுக்கு தான் பெருமை.
உடன் பிறந்த அண்ணன் உனக்குத்தானுங்க பெருமை.
உண்மைதானடா?
அழாதீங்க. தங்கச்சி நல்ல முறையில வாழ்ந்தா நல்லபடி போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆகட்டும்டா,
தங்கை கேட்ட சீர்வரிசைகள் யானை மீதும் குதிரை மீதும் ஏற்பாடு செய்கிறேன்.
உண்மைதானடா?
ஆகட்டும்,
ஆகட்டும், புறப்படு போகலாம். ஓடிவா.
பலே, பலே, பலே. இன்று நமக்கு திருமணம், அதை நினைத்தாலே இனிக்கின்றது. இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். ஆண்டவன் எனக்காகவே படைத்து எனக்கு மனைவியாக அடைய வேண்டும் என்று உன்னையே எனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். வாழ்நாள் முழுவதும் நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இன்று நமக்கு திருமண நாள், அதை நினைத்தாலே இனிக்கின்றது. இந்த சில்லென வீசும் மெல்லிய காற்றில் உன்னை பார்க்கும்போது உன்னை விட்டு பிரிவதற்கே மனம் வரவில்லை. நாம் இருவரும் இன்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். நல்லத்தங்கா, எப்படி தெரியுமா? வாழ்வில் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் தருகின்ற திருநாள்.
வாழ்வின் ஒரு நாளும் திருநாள்.
நல்லத்தங்கா, ஓடி வா.